ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் முள்ளங்கி கீரை தாங்க பறிக்க வந்திருக்கோம். இந்த முள்ளங்கி கீரையை பறித்து நம்ம தோட்டத்திலேயே பொரியல் பண்ண போகிறோங்க. இன்றைக்கி சமையலுக்கு தேவையான கீரையை பறிச்சுக்குவோம். கீரை பறிக்கும்போது பூச்சிகள்லாம் எதுவுமே இல்லாமல் பறிச்சுக்கணுங்க. அதனால் ஃப்ரெஷ்ஷான கீரையை பார்த்து பறிச்சுக்கணும். இந்த முள்ளங்கி கீரையை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் நிறைய சத்துக்களும் நிறைய இருக்குங்க. இந்த கீரையில் வந்து முள்ளங்கி வாடையெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. சில பேருக்கு முள்ளங்கி வாடை பிடிக்காது. இந்த கீரையில் வந்து முள்ளங்கி வாடையெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நம்ம நார்மலான கீரையை சமைச்சு சாப்பிட்ற மாதிரி தாங்க இருக்கும். நமக்கு தேவையான கீரையை பறிச்சாச்சுங்க. அதை வந்து நம்ம மண் இல்லாமல் நல்லா அலசி எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த கீரையை வந்து நறுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ விறகு அடுப்பில் தாங்க நம்ம கீரை பொரியல் செய்ய போகிறோம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த கீரை பொரியலுக்கு வந்து நம்ம ஆயில் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பட்டை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதங்கணுங்க. கீரை பொரியலுக்கு வந்து ரொம்பவும் பொன்னிறமாக வதங்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டலாம். உப்பு வந்து இது கொஞ்சம் கம்மியாக தாங்க சேர்க்கணும். நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் கீரை நல்லா வேகணும். இதோட தண்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும். பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணுங்க. இந்த கீரையை பாசிப்பருப்பு போட்டும் சமைக்கலாங்க. அதுவுமே சூப்பராக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் நான் பாசிப்பருப்பு போட்டு சமைக்கிறது எப்படின்னா அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த முள்ளங்கி கீரையில் சட்னியும் வைக்கலாங்க. அதுவுமே சூப்பராக இருக்குங்க. நான் சட்னி வச்சுருக்கேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க.
இந்த கீரையோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இதில் மருத்துவ குணமும் நிறையா இருக்குது. உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இந்த கீரையை வளர்க்குறது ரொம்பவே ஈஸி தாங்க. உங்கள் வீட்டில் பழைய பக்கெட் எதுவும் இருந்துச்சுன்னா அதில் வந்து நம் தொலை போட்டு கொஞ்சமாக மண்ணள்ளி வச்சுட்டு அந்த முள்ளங்கி விதையை தூவி விட்டிங்கனாலே நல்லா முளைச்சிருங்க. ஒரு 20 நாள்லேயே உங்களுக்கு முள்ளங்கி கீரை கிடச்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.